எனது பெயர் janasa. நான் படுக்கையில் கிடக்கிறேன். என்னுடைய பிள்ளைகள், சகோதரர்கள், சகோதரிகள் அனைவரும் என் அருகில் கவலை தோய்ந்த முகத்துடன் அமர்ந்திருக்கின்றனர். என்னுடைய நெருங்கிய நண்பர்களும் என்னை சூழ்ந்து நின்று கொண்டு என் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று எனது மூச்சு பெரிதாக இழுத்தது. பெரும் மூச்சாக இழுத்து இழுத்து விட்டேன். எனது நிலைமை மோசமாவதைக் கண்ட சிலர் யாசின் சூராவை ஓத ஆரம்பித்தனர். மூச்சு இப்பொழுது கொஞ்சம் லேசானது. எனது கண்ணை திறக்கின்றேன். ஏதோ ஒன்றை எனது கண்கள் காண்கின்றன. ஆம், வந்துவிட்டார். மரணத்தின் வானவரான மலக்குல் mowth வந்துவிட்டார். நிரந்தர பயணத்தை நான் ஆரம்பிக்கப் போகிறேன். எனது வாய் திறந்தது. என் சகோதரன் சில துளிகள் தண்ணீரை எனது வாயில் ஊற்றுகின்றான். அது அநேகமாக ஜம் ஜம் தண்ணீராகத்தான் இருக்கும். மரணத் தருவாயில் எனது வாயில் ஊற்ற வேண்டும் என்பதற்காக நான் அதனை பாதுகாத்து வைத்திருந்தேன். அனைவரும் லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று மொழிய ஆரம்பித்தனர். எனது பார்வை பறிபோய்விட்டது. எனது நாடி நரம்புகள் எல்லாம் அடங்கி போய்விட்டன. எனது உணர்வுகளும் மங்கி மரத்து போய்விட்டன. ஆனால் என்னால் இப்பொழுதும் கேட்க மட்டும் முடிகிறது. என் அன்புக்குரியவர்களுக்கு அழும் சப்தம் கேட்கிறது. நான் இன்னும் இறக்கவில்லை, ஆனால் உயிரற்ற ஜடமாக ஆகிவிட்டேன். எனக்குள்ள நேரம் வந்தது. ஒரு நிமிடம் முந்தவும் இல்லை, பிந்தவும் இல்லை. காத்திருந்த மலக்குல் mowth அவரது கடமையை செய்ய ஆரம்பித்தார். விசுக்கென்று என் உயிரை பிடுங்கினார். என் உடல் சட்டென்று குலுங்கி அடங்கியது. அவ்வளவுதான், எல்லாம் முடிந்துவிட்டது. நான் இவ்வுலகை விட்டு பிரிந்து விட்டேன். என்னை வழியனுப்பி வைப்பதற்குள்ள ஏற்பாடுகள் ஆரம்பமாயின. நான் மாடாய் உழைத்து சேர்த்த சொத்துக்கள், வங்கித் தொகைகள், அனுபவித்த விலை உயர்ந்த கார்கள், வாழ்நாள் முழுவதும் நான் சேகரித்த எனது தொடர்புகள் அனைத்தும் இனி எனக்கு எந்த பயனையும் அளிக்கப் போவதில்லை. இனி எனது அடையாளம் என் ஹபர் மட்டும்தான். ஓ, எனது பெயரும் மாற்றப்பட்டு விட்டது. என் பெற்றோர்கள் பல நாட்கள் ஆலோசனை செய்து தேர்ந்தெடுத்த எனது பெயர் இப்பொழுது அவர்கள் வாயால் கூவி கூவி அழைத்து மகிழ்ந்த அந்த பெயர் மாற்றப்பட்டு விட்டது. இப்பொழுது எனது பெயர் janasa, அதாவது இறந்த உடல்.
எனக்கு நெருங்கியவர்கள் எனது கபரை வெட்டுவதற்கான ஏற்பாடுகளில் இறங்கியுள்ளார்கள். ஜனாசாவை நீண்ட நேரம் வீட்டுக்குள் வைக்கக்கூடாதாம். அவர்களுக்குள் பேசிக்கொள்கிறார்கள். வீடு என்னை இப்பொழுது நீண்ட நேரம் வைத்துக்கொள்ள அனுமதி இல்லாத இந்த வீட்டை நான் தான் கட்டினேன். பல கனவுகளுடன் பார்த்து பார்த்து லட்சக்கணக்கில் செலவு செய்து கட்டினேன். என்னை குளிப்பாட்ட ஏற்பாடு நடக்கிறது. நான் வீட்டுக்கு வெளியே குளிப்பாட்டுவதற்காக எடுத்து செல்லப்படுகிறேன். நான் பார்த்து பார்த்து கட்டிய வீட்டில், நான் அழகுற கட்டிய குளியலறையில் எனக்கு குளிக்க அனுமதி இல்லை. குளியலறையை சொகுசாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி அங்கே பொருந்தினேன். அவையெல்லாம் இனி எனக்கு சொந்தமில்லை. இந்த நிலையில் எனக்கு பயன்படாத இந்த பொருட்களை நான் ஏன் வாங்கினேன்? குளிப்பாட்டி முடிந்தது. என்னை வெள்ளை துணியில் சுற்றினார்கள். விலை உயர்ந்த என் ஆடைகள் எல்லாம் எங்கே போய்விட்டன? என்னை சந்தூக்கில் வைத்தார்கள். எனது விலை உயர்ந்த ஏசி கார் ஒரு பக்கம் கம்பீரமாக நின்று கொண்டிருந்தது. அது இப்பொழுது எனக்கில்லை. எனக்கு கிடைத்திருப்பதெல்லாம் இந்த மரப்பெட்டிதான். இதற்குத்தானா நான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு பணம் சம்பாதித்தேன்? இப்பொழுது எந்த பயனும் தராத இந்த பணத்தை சம்பாதிப்பதற்குத்தான் நான் எத்தனை பொய்கள் சொன்னேன். எல்லாம் வீணாக போய்விட்டது. நான் என் வாழ்க்கையை தொலைத்து விட்டேன். எனது இறுதி பயணத்தை சுத்தமாக மறந்து வாழ்ந்தேன். ஆனால் அது உறுதியானது, மிக நெருங்கியது என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் அதனை மறந்து உலக மாயையில் மூழ்கிப் போனேன், பாவங்களில் பழகிப் போனேன். ஆனால் இன்றோ எனது விளையாட்டு முடிந்துவிட்டது. இது எனக்கு மட்டுமல்ல, உங்கள் எல்லோருக்கும் தான். நீங்கள் எல்லாரும் இதே நிலையை ஒரு நாள் அடையத்தான் போகிறீர்கள். ஒரு நாள் உங்களுக்கும் இந்த உலகம் சிறிய கனவு போல் கலைந்துவிடும். எனக்கு நேர்ந்தது போல் உங்களுக்கும் நடக்கும். உங்கள் உயிர்களும் ஒரு நாள் பிடுங்கப்படும். ஆதலால் தயாராக இருந்து கொள்ளுங்கள். அது ஒன்றுதான் உங்களுக்கு உதவும். உங்கள் இறுதி பயணத்தை இன்பமயமாக மாற்றும் மறுமை வாழ்வை மகிழ்ச்சிகரமாக மாற்றும் மரணத்தை மறவாதீர்கள். அது நிச்சயம் வந்தே தீரும். அது உங்களை இதோ நெருங்கிவிட்டது. ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். அன்றியும் இறுதி தீர்ப்பினாலில்தான் உங்கள் செய்கைகளுக்குரிய பிரதிபலன்கள் முழுமையாக கொடுக்கப்படும்.
எனவே எவர் நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்தில் பிரவேசிக்குமாறு செய்யப்படுகிறதோ அவர் நிச்சயமாக வெற்றியடைந்து விட்டார். இவ்வுலக வாழ்க்கை மயக்கத்தை அளிக்கவல்ல அற்ப இன்ப பொருளே என்று வேறில்லை. இப்படிக்கு janasa.